நற்றுணையாவது நமசிவாயவே. பொதுவாக ஆலயத்திற்கு நாம் உள்ளே நுழையும் போது கோயிலிலே நுழைவு வாயிலிலே தெப்பக்குளம் என்ற ஒரு தீர்த்தம் இருக்கும். நாம் ஆலயத்தில் சென்று இறைவனை வழிபாடு செய்வதற்கு முன்பாக இந்த தீர்த்த குளத்தில் சென்று நீராடுவலாம், அல்லது புரோக்ஷணம் என்று சொல்லக்கூடிய சிறிது நீரை எடுத்து நம் தலையில் தெளித்துக் கொண்டு அதற்கு பிறகு இறைவனை வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமாகும். பொதுவாக நம்மளுடைய கனவில் சொப்பனத்தில் நீர்நிலை என்று சொல்லக்கூடிய குளம், ஏரி, கடல், ஆறு, நதி போன்றவை நீர்நிலைகள் நிரம்பியுமாறு நமக்கு காட்சி, கனவுகள், சொப்பனம் வரும் பட்சத்தில் நம்முடைய வளர்ச்சியை அதை குறிக்கும். அதே போல நமக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலைமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்போதுமே நிறை குடம் நீர் என்று சொல்லக்கூடிய அந்த கலச தீர்த்தம் பொதுவாக கும்பாபிஷேகத்திற்கு கூட வைத்து வழிபாடு செய்வார்கள். அது மாதிரியான கலச தீர்த்தத்தை நம்ம வீட்டு பூஜை அறையிலே வைத்து நாம் வழிபாடு செய்யும் போது நமக்கு வற்றாத செல்வம் பெருகும், பொருளாதார வளர்ச்சி உண்டாகும் என்ற ஒரு ஐதீகம் சொல்லப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் சந்திரன் என்பது ஜோதிட ரீதியாக காரகத்துவம் பெறுவது தாயார், அம்மா என்று சொல்லக்கூடிய தாயை பற்றி குறிப்பிடக்கூடியது. எனவே நாம் ஒரு ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யும் போது பஞ்சபூத சக்திகளிலே இறைவன் நீர் வடிவிலும் காட்சி தருகிறான் என்பதை உணர்ந்து இந்த இறைத்தன்மை வாய்ந்த தெய்வீக சக்தி வாய்ந்த நீர்நிலைகளில் கடந்து செல்லும் போது நமக்கு இருக்கக்கூடிய உடல் ரீதியாக மன ரீதியாக இருக்கக்கூடிய தீய சக்திகளுடைய பாதிப்புகள் எது இருந்தாலும் அது விலகிவிடும். ஆகவேதான் நமக்கு தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு நீர் மிக மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு தருகிறது. நீரினால் அபிஷேகம் செய்யும் போது பஞ்சபூத சக்திகளிலே நீர் வடிவாக இறைவன் காட்சி தரக்கூடிய பல்வேறு திருத்தலங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த நுணுக்கமான ஒரு விஷயத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது தோஷ நிவர்த்திற்கு பெரும்பாலும் நீரை முகத்தில் தெளிப்பதோ, அதே மாதிரி ஒரு கலசம் வைத்து யாகம் அல்லது ஹோமங்கள் செய்யும் போது அந்த பூஜையினுடைய நிறைவிலே அதை தீர்த்தமாக அபிஷேகம் செய்வதோ, அதே போல ஆலயத்திற்கு கூடிய சிவனுடைய அல்லது பெருமாள் முதலிய பல்வேறு விதமான தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த தீர்த்தத்தை நாம் பருகி உட்கொள்ளும் போது நம்மளை உடல் ரீதியாக மன ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் மனம் ரீதியான சங்கடங்களும் நமக்கு நீங்கும் என்பது கண்கூடாக நம்மளால் உணர முடியும். ஏனென்றால் ஜோதிட ரீதியாக சந்திரன் என்பது மனதை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் ஆகும். சந்திரன் என்பது நீரையும் குறிக்கும். எனவே சந்திரன் என்று சொல்லக்கூடிய பிறை அணிந்த பெருமான் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை மூன்றாம் பிறை நாட்களில் வழிபாடு செய்யும் போது எவ்வாறு அவருடைய சிரசை அலங்கரிக்கக்கூடிய அந்த மூன்றாம் பிறை சந்திரனை நாம் வழிபாடு செய்யக்கூடிய மனம் நமக்கு மகிழ்ச்சியாக ஒரு மாத காலம் வரைக்கும் பலன் தருகிறதோ, அதே போல நீர்நிலை நிரம்பிய ஒரு தீர்த்த குளத்தையும் கடந்து செல்லும் போது அதை வணங்கி வழிபட்டு அவற்றினுடைய புனிதத்தன்மையை பாதுகாத்து இறைவனை வழிபாடு செய்யும் போது நம்முடைய மனம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். மனம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் நாம் ஆலயங்கள் மட்டுமல்லாமல் அனைத்து விதமான நீர்நிலைகளையும் பாதுகாப்போம், தூய்மையாக பராமரிப்போம் என்பதை இந்த பதிவின் மூலமாக தங்களுக்கு சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.